இங்கு மனோஜ்னு ஒருத்தர் வருவார், அவரிடம் கொடுங்கன்னு சொல்லி என்னிடம் ஒரு லெட்டர் கொடுத்திருக்கிறார். ம்.
பாஸ், அதுல என்ன இருக்கு?
படிக்கிறேன். மனோஜ், நான் அனுப்பி வச்ச லெட்டர்லாம் பார்த்து பயந்துட்டியா? உனக்கு நிம்மதி இருக்கக்கூடாதுன்னு நீ பயந்து பயந்து வாழும் தான் நான் அப்படிலாம் செய்யறேன். நான் யாருன்னு தெரியணுமா? உனக்கு ஒரு க்ளூ தரேன். என் பேர் என்னன்னு தெரியுமா? சூப்பர் Star ரஜினிகாந்த் நடிச்ச படத்தோட பேர் தான் என் பேரு. எங்க கண்டுபிடி பார்க்கலாம். என்ன ரோகிணி, ரஜினி சார் படத்தோட டைட்டில்னு சொல்றான்?
தெரியல மனோஜ்.
பீம்பாய், ரஜினி படம் என்னென்னலாம் இருக்கு?
ம் தலைவர் படம்னா படையப்பா, பாஷா, அண்ணாமலை,
அண்ணாமலை. அண்ணாமலை எங்க அப்பா பேராச்சே. சச்சே, அவர் இதெல்லாம் பண்ண மாட்டாரு. வேற என்ன படம்?
பாபா, பாஷா, சிவாஜி, எந்திரன், வீரா, லிங்கா, தளபதி, முத்து, சந்திரமுகி.
என்ன படம் சொன்ன?
சந்திரமுகி, முத்து.
அதுக்கு முன்னாடி கரெக்ட், அவனே தான். ரோகிணி, யாருன்னு தெரியுதா? முத்து தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்கான்.
அப்படியெல்லாம் இருக்காது மனோஜ்.
இல்ல ரோகிணி, என் வாழ்க்கையை கெடுக்கிறது அவனோட வேலையே. கண்டிப்பா அவனா தான் இருக்கும். சாமி, நான் ஒரு போட்டோ காட்டுறேன். லெட்டர் கொடுத்தவன் அவனான்னு மட்டும் பார்த்து சொல்லுங்க. இவனா பாருங்க,
வெளியே வர.
என்ன சட்டையை பிடிக்கிற?
ஐயோ சாரி சாரி சாரி, சட்டையெல்லாம் பிடிக்கூடாது. ஒன்னெல்லாம் ஏன் நிறுத்து, என்ன நடக்குது?
சார் விடுங்க சார். சார்
சார் வாங்க சார். சார் கரெக்டான நேரத்தில் வந்தீங்க சார். நாலு தெரு தள்ளி ஒரு வயசான இடிச்சுட்டு நிக்காம மாட்டான் சார் இருந்தாலும்.
இவன் என்ன போலீஸ்ல மாட்டி விட்டவனாச்சே. அப்ப அவன் இவனோட சொந்தக்காரனா? ம். இவர் உங்களுக்கு அப்ப லெட்டர் கொடுத்தது இவர்தான்.
என் தம்பி தான் நினைச்சேன். பாத்தியா ரோகிணி, இவன் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்திருக்கான்.
இல்ல மனோஜ், முத்து ஏன் இதெல்லாம் பண்ண போறாரு? இவர்தான் ஏதோ தப்பா சொல்றாரு.
இல்ல ரோகிணி, சாமியார் கரெக்டா தான் சொல்றாரு. ரொம்ப நன்றி சாமி.
ம்.
இன்னைக்கு அவனை என்ன பண்றேன்னு பாரு. பீமாய் வா.
போமா, முப்பது லட்சம் வர வரைக்கும் இதுவும் நடக்கும், இன்னமும் நடக்கும். சென்று வா. ம்.